ಮಟ ವಿನಾಡಿ ವಿಸತಿಂಬನಾಡಿ ವಿಸತಿಂಬ முக்கியமாக இந்த ஒரு முக்கியமான இன்றைய தினம் அன்றாதுபுர வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவுக்குள்ளாகப்பட்டிருக்கிறார் கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லுவோன்னு முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியிலுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது கோரிக்கையை நான் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெருமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிண்ணு கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை சாபச்சேரி பிரதேச செயலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎஸ்சி ஆர் எம் கிஷான் எனப்படுவர்கள் ஆர் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவர்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டிகே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிறிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்பின அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஷ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்றிரண்டு வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவற்கதாகினே மீ அப்பே அப்பே ரட்டதி என்ன மீ இஸ்லாமிக்கம் கவதாவத் வரதிக்கல மம மமக்கியூவா දරුවටික බඳල දෙනවාන හෞරුදු නමය හෞරුදුට දරුව බඳල දෙෙනවාන ඒක අපි වෙන ආගමක් තියෙනවාන ඒ ආගම ඒකල බැඳල නවාන ඒ ැරදි කියල ම කිවවා ඒ අපේ මගේ ආගම ෙන්ට පුළුව බදධගම ව ුව ස්ලාමෙන්ට පුළුවන් දා ළමය බදල වාන ඒ බරිදි කියල ම කිවවා අනත ොල ද මේක අපේ මේ දය එක රට අප දැ අපි ම මිනිසු අපි හෞරු ත් රග රට ච නි අපි කියවා ට එකට වඩන. එතකොට සමමාරජ සම. ු කටිය කියනවාන මේ රට ඇතුළේ වෙනවෙන වෙන ඒකලට නීදය තියනවනකිඒ එකක සම්පර්ණ පැරදිී මකවදාවත් ස්ලාමිගේ ආකමගෙන කිසි බරදක් කතා කරනෑ. හබයි ලමයිව හිතල බලන්න ඔයාලගේ දරුව හෞුරදු නමිය හෞරුදු අටය ොයි පව් මිනිසු. පොයිට පොට දැඩබෑ මේ මගේ ත ාව ගේ ල දෙ ප රනට පසදන්න. ඉවරණනාට පස දන්ට මගේ වෙලා කණඩබ. හරිද එතකොට එතකොට මේක සම්ූර්වා වැරදි මේකරල්වා නාකම එන නිශාම් කාරය පෙරුම රට අපරට අපි. ගරු මෝලාසුන සභාපතිතුමයන තුමනි මෙම ගරු පාර්ලිමේන්තුරු මන්ද්‍රේතුමා ඔයි ඊය කියඔප්ප කතාව නැවතක් කියලා පිස්කුල්ලා මන්තරිතුමාගේ නමත් කියලා. ඉස්ලාම් ධර්මය ගෙනත් මේ කියන කතාව කුණවාකර ඉඩ දෙෙඩපා ඩිජිටිල් කරණේද මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර වෛරය වපුරන කතා කියන්න ඩෙපායි කළලා තා ගෞරෙන් කිල්ල සිිනවා. මේකත් මෙතුමට කියන ගැමති ඕහුලටද ඔබොල දන්නවා. මේ මේගොල්ලගේ ප්‍රදේශවල අපේ කෝවිලයක් කටල මාලු මාකටයක් අ මනිසුමේ කොල්ල. අපි කගවතාත් මකිව්වා පන්සල කඩන්ඩ බෑ ානයට ඉතුර ම ක් කොට ඉතු පි ක්ම කට පන්සල ම කිවවා පන්සල කරඩ බෑ මේ රටේ මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයින්ඩ බෑ කියලා හැබැයි මෙත්තුමාගේ ආගමය තියෙනවන අපේ රට එල්ලියට අපේ රට ලජා වෙන්ඩ ද මන්ත රු මට න ඒක ඒක ෙන කර න . හ හහි දර හෞර ට හුද බලාලාව ල හිත තු ගේ ර හ ර ද දින බරදි බ නව ස් ල්ල ම න් ි කු නැගේ සිංහල න න හි ල් ගන ලි න. ඔවලුවේක තියන එක හහිස් ෆල් ගන අරර මන්තම කියලා පො ද ර ත යි ඉස්පල්ලලා මන්ත්‍රතුමාගෙන කියපු සියලුම කතාව හැන්සට වයින් පපාදම ෙසේතා ගෞරේ නයද සිටන අතර දිගින් දිිගටම අනිත් තන්ත්‍රීවරුන්ගේ වර ප්‍රසාදේ කඩවිදි විදියටට මිතුමා කතකොරත් ඒ නවතාව නවතල්ලෙ සිල්ලා සිටිනවා. දමා විෂයට අදාලව කතා කරන්න ඒවා මන්දැන් කියන්නේ මේ රට එක මරටක් මේ රට ඉන්න මනිස්සුට හෞරද නම හෞරුද ට බා බැදර දෙන්නට බෑඒ බරදිී ඒක ප්‍රාදරක උද්බරදි මග උත්්රදි මේ ැඩිග වදත් බරදි කෝොම හටහුදේ යන කොට හිතල බලට අපේ දරුව. ගෙල්ලා හුර නම බාව එක්කර ුට බැතර දීලා හෙත් දේ වන ට පන් ර ට ද න්න ඒක සම්පරම පරදි. ඒක කවරන් යානවේ මම මරල ැ සල් ා ම ෙෝ ද බරදින බරදි ඒ මගේ එක ඉවරකරනවා ම අපි බලමු එද්දා සමස අසතුනේ ආර්තුර ඩ මන්ඩ ං ගොට ඉනක් කළවර හරු ද. අප ෝ න හල ෙ තු ති ර මන්ඩ එංගොලටේ නම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உ உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்க உடைமைகளை எடுக்க வேண்டாம் சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிரபாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறார் அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ஒன்பதாம் ஆண்டு என்னுடைய என்னுடைய சகோதரம் அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை தம்பி இளங்குமரன் கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காவென்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமையான கூட்டம் விட்டு சரி தம்பி இளங்குமரன் தான் ஒரு பேரணவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குமரன் சொல்ல வேண்டும் பாவம் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்து இருக்கிறது இந்த உள்ளுராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் இருந்தார்

பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வயிற்றிலே அந்த படங்கள் இருக்கிறது புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாளை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றத்து வந்திருக்கிறேன் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திடையே கேட்பது இரண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சஹ்ரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நட உங்களுக்கே தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு வடிவா தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது

எங்களுடைய புதுமாத்தலன் உட்பட சகல ஹாஸ்பிடல்கள் கூட அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை என பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகன விஜயபுரம் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போ கனத்த பயானத்திலே உயிரோடு எறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜென்ரல் சவேந்திர டி சில்வா எனப்படுபவர் ஒரு பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்க இல்லை என்பதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ்க்கு கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தி நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க இன்னொரு நான் சொல்லுன்லசீனத்தில் உங்களுக்கு தெரியும் நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயமும் அதே நேரம் என்னுடைய முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லி இருப்பதாக எங்களுடைய மைதிஹாசன் சொல்லி இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வதேசத்தால் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஏற்பட்டிருக்க ஜூன் சொல்லுகிறது எங்களுடைய நாற்பது சகோதரர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் இப்போது இருக்கும் ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு ஆசை எனக்கு சாவதற்கு பயம் இல்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அல்ல என் உடலை என்னுடைய சகோதரருக்கு நீங்க அனுப்பி வைங்க நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றன உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரரோட போயிருக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் மிகவும் கவலை என்னென்றால் இந்த ஒன்றிரண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை பார்த்து கதைக்கிற நாங்கள் எந்த இனத்துக்கு எதிரானவர்கள் ஒரு நாளில் போங்கோ ஜாப்பாந்து விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடைமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் තලිවාාක සිංහල දෙල පෙර යාගේත් ඔම්ම කිස් මුල්ලාගේ අම හරියටම නොමක ධාර්දීනවා හෙස් පුල්ල ඒ එකනෙ ඒ ඔල්ුුවක් හෙස්කීල් කියහිදයන්නේ ඒක සිංහලි නම ර්ගන කටවානට. ගරු ගරු මන්ත්‍රීතුමනින් සල ස සිගරු මන්ත්‍රීතුමනය අපි අපි මේ විවාදය විනනු කළලව ෙන යුතුයි මගේ මගේ අයිතවාස්ය දයනවා මගේ නම සතන් කල හිස් ුල දර ර ද න වෙන න්තී රුන්ට පහස පතවනවා. දවන කොජ ල නොවෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහාසයක් කරනන කතාව නවත්තන්ට සිද්ධ වෙනවට. මන්දරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කල ම පිසකය තුම විවාද සාග වන්න එතකට ල පීඩෝ පිලිය කියන ිඩෝ පිලිය කියන්නේ ඔබතුමයි කාේ තව විනාඩියයයි මගේ ලා වර පට ද ද කරන්න . ිය කියන්න ෆිඩෝෆිලිය කියන්න පොඩිලමයි එකක සෙස් කරන්න ලඩෙක්තම ිඩ ෆිලිය එතකොට පොඩි දුව අපි දකල ඒත්ක සෙක් ර න කියලා හිතනවාන ඒක ෆීඩෝෆිලිය එත්තු මහට සයිකෝද නැත්තන් ඒක බරති කියලා කියපපුට ම පිසක්ත කිය මෙ ජනතාවටහනුව. ඒක ඒක අමතර ම මට කියන්න කැති මත අපර ගවරන්න මට ඔන්න ලා ගොලග ලා රග මට තා න්න කි ක හමනවන්න බේ මග මගගේ බලාව දෙන්න කියලා දව යි පිෂන හ පිෂ . බතුම මත්‍රුකාවට අදලව කතරේ නැතුව කාල ගෙවි ගිය කිය හරි . இந்த இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி ஜூனியர்ஸிக்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் ரசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்கு கிழக்குக்கு சைபர்சம் எட்டு வீதம் அதே மாதிரி கிளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிற சைபர் பின்னாடி இது ரிலிஜியஷன் கல்ச்சரன் அண்ட் ஹெரிடேஜ் மினிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மில்லியன் பாவித்திருக்கிறது ஆனால் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கில் இருக்கிறது சைவர் அதேநேரம் நேரம் நொதர்ட் ட்ரோவின்ஸில் அக்ரிகல்ச்சர் லைவ் ஸ்டோக்குக்காக பைனெட்டு மில்லியனும் இருபத்தஞ்சு மில்லியனும் பாவிக்கப்பட்டு வடக்குக்காக விந்துவாய் சைவர் முச்சதை சொல்லி தப்பர தினமாய் இவரகரன் ஏ வகே ஏ வகை அபி முள்ளுவாய்க்காலகே அப்ப மில்லியன் அபாய் அஞ்சூறு மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அஞ்சூறு மில்லியன்

නාගල් ොලයසා ඒවෙල්ල ඕවසාන න්ත ට හොඩසේ වෙයි ඒ නත් අමලඩා යාත් පලටතම බඩින්දධල් පණිප. ගරු රාමනාද නර්ජනා මන්තෘතුමාගේ කතාවේදී මෙම සභාවේ වෙනත් මන්ත්‍රීවේරකට හෝ කිසි අමාගමකට අපහසයක් සිදුවන වචන තිබේ නම්. ඒවා හැන්සාඩ් වාර්තාවෙන් ඉවත්කිරීමට ගරු කථනායකතුමාගේ අවධහනයට යොමු කරන බව නිවේදනය කරන්නේ. ගරුඇන්ටන් ජයිකොඩි නියෝජයම තිතුමා බුත්තුමාට විනාඩි දොහක කාලයක් ලැබු දෙදස් විසි පහේ අයවැය සම්බන්න්නේෙන් විද්‍යාහා තාක්ෂණ කටයුතු ඒගේ ඩිජිනල් කටයුතු අමාත්‍යංශයටත් වැශීර්ෂය සම්බන්ධයෙන් සාකච්ඡා කිරීම.